திரு வீரமணிகண்ணன், இப்போ நிறைய விஷயங்களை வந்து சிந்துஜா தொடர்ந்து குறிப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அதான் அண்ணாமலையாரை வந்து எப்படியெல்லாம் வந்து ஒரு ஒருத்தரும் வந்து உருவகப்படுத்தி பார்க்கறாங்க, அவர் வந்து எந்த அளவுக்கு வந்து தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு. அப்படி உங்களுக்கு பர்சனலா ஏதேனும் தாக்கம் ஏற்பட்டிருக்கா? இப்போ இந்த கார்த்திகையில வந்து மகர ஜோதியும் ஒரு ஸ்பெஷல் தான், அதே மாதிரி திருவண்ணாமலை இந்த மகாதீபமும் ஒரு ஸ்பெஷல்.
இல்லை
இந்த ரெண்டுமே ஜோதி வடிவான அந்த விஷயங்களை குறிப்பிடும் பொழுது திரும்ப திரும்ப நம்ம அந்த ஒளி சார்ந்த விஷயங்களை என்ன புரிஞ்சுக்கிறோம்?
இல்லை ஜென்ரலாகவே வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து இந்த அண்ணாமலையோட ஒரு பேசிக் ஃபிலாசபி என்னன்னா, அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது. அப்பேற்பட்ட மனித பிறவியை தந்த கடவுள் கூடவே நம்ம ஒரு சில டேக்லாம் சுற்றி அலைவோம். இந்த கர்வம், நான் என்னும் மாணவன் மகந்தை, என்னை விட்டா மேலே யாரும் இல்லை. இறைவன் வந்து அந்த ஒரு அண்ணாமலையோட ஒரு ஸ்பெஷாலே என்னன்னா, அடிமுடி காணா அழகிய தெய்வம் அண்ணாமலையான்றதை வந்து மூணு பேருக்குள் மும்மூர்த்திக்குள்ள யார் பெரியவ அப்படின்றத ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டை மாதிரி அவளுக்குள்ளே வருது. அதில் வந்து ரெண்டு பேரும் பிரம்மாவும் சரி விஷ்ணுவும் சரி தேடி போகிறாங்க. சிவன் எங்கே இருக்கார், நான் அவருடைய தலையை பார்க்குறேன், பெருமாள் வந்து திருவடியை பார்க்குறேன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து ஓடுறாங்க. அவர் மேலே போகிறார், அவர் கீழே போகிறார். பிரம்மனுடைய அகந்தை வளர வளர சிவன் வந்து இன்னும் ஒரு ஆகர்ஷமாக மேலே போகிறார். இது மெயினாக மனிதருக்குள் இவ்வளோ குணங்களையும் எல்லா துர்குணங்களையும் அகற்றி, அதாவது ஜீவ முக்தி. சகோதரி சிந்துஜா சொன்னது போல் நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலைன்றது வந்து என்ன சப்ஜெக்ட்னா, இப்போ நீங்கள் எனக்கு பர்சனல் கேட்டீங்க, பர்சனல்ன்றது ஒன்றுமே இல்லை. அவன் பாதத்தில் சரணடைகிறது தான் நமக்கு கோல், வேறு எதுவும் கிடையாது. அதாவது அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான்னு மாணிக்க வாசகர் பாடினார். இதில் இன்னொரு இது பியூட்டி பாருங்க. எல்லாரும் சொல்லுவாங்க ஹரியும் சிவனும் ஒன்று. பல பல இடங்களில் வந்து பெருமாளும் சிவனும் வந்து தாங்க ரெண்டு பேரும் ஒன்றுன்றதை காமிச்சுட்டே இருப்பாங்க. இது மார்கழி மாதத்தில் பாருங்க, ஆண்டாள் திருப்பாவை பாடி மாணிக்க வாசகர் வந்து தன்னை வந்து ஒரு பெண்ணா பாவிச்சுண்டு வந்து திருவெம்பாவை பாடுறாங்க. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி.
ஜோதி.
எடுத்தோடனே ஒரு திருவண்ணாமலை தான். அது அதில் இன்னொரு பியூட்டி என்னன்னா, சிவபுராணம் வந்து நிறைய பேர் வந்து அதை வந்து ஒரு ஒரு சோக நிகழ்வுக்காகவோ அப்படிலாம் பாடுறாங்க. ஆக்சுவலாக சிவபுராணம் வந்து ஆதிசங்கர் எழுதிய கனகதாரா ஸ்தோத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஈக்குவலான ஒரு வைப்ரேஷன் அது. ஆக்சுவலாக அதில் இல்லாத எதுவும் கிடையாது. அதனால தான் எடுத்தோடனே மாணிக்கவாசகர் தொல்லை இரும்பிருவி சூழும் தடை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தமாக்கியது எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன் அப்படின்றார். திருவாசகத்துக்கு மிஞ்சி ஒரு சொல்ல, திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகாதார் ஒரு பழமொழி இருக்கு. சொல்லுவாங்க பாருங்க பேச்சு வழக்கில், பா இப்போ ஒரு வாசகம் சொன்னாலும் திருவாசகம் ஆடிச்சாண்டான்னு.
ஆமா,
அதனால் பர்சனலாக வந்து நான் எனக்கு என்னென்னா அண்ணாமலையார் கொடுத்த ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் என்னென்னா, நிறைய பாடல்கள் மறைந்த நமது பத்ம விபூஷன் டாக்டர் எஸ்பிபி எவ்வளோ பாடல் பாடுகிறார் அண்ணாமலையார் பேரில்.
ஆமா.
இன்றைக்கி சிவனடியார்களின் தேசிய கீதமாக அந்த நமசிவாய பாடல் நம்ம லேட்டரான் பாட போகிறோம் பக்தர்களுக்காக. அந்த பாடல் மட்டும் இல்லாமல் எவ்வளோ எஸ்பிபி சார் வந்து அவருடைய ஜென்ம சாபல்யம் திருவண்ணாமலையில் அவர் பாடும்போது என்கிட்ட சொன்னது என்னென்னா, கண்ணா லைஃப்பில் வந்து எல்லாம் நான் எல்லா இடத்துலையும் பாடிட்டேன், ஆனால் திருவண்ணாமலையில் பாடினதான் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஜென்ம சாபல்யம் அப்படின்னு.
ம்
இந்த இடம் பட்டா அப்படி தெரியுமாங்க, இந்த ப இந்த இடம் வந்து உங்களுக்கு வந்து திருவண்ணாமலையோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, சித்தர்கள் வந்து லிட்டரலாக வாழற பூமி அது. ரமண மகரிஷி, சேஷாத்ரி மகரிஷி, விசிறி சாமியார், இப்படி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஒரு ஆன்மீக பூமி இது. வந்து தமிழகம் எப்படி ஆன்மீக பூமின்னு நம்ம பறைசாற்றுறோமோ அந்த மாதிரி திருவண்ணாமலையோட ஒரு ஸ்பெஷல் என்னன்னாலே பஞ்சபூதத்தில் ஒரு ஸ்தலன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கணவன் மனைவியோட அந்யோன்யம், அதாவது இன்றைக்கி ஈகோனால எவ்வளோ குடும்ப கோர்ட்டில் இன்றைக்கி எவ்வளோ பேர் நிற்கிறாங்க. திருவண்ணாமலை ஒரு வாட்டி போயிட்டு வர சொல்லுங்கள், அவங்களுக்குள்ள எந்த ஈகோவும் இருக்காது. ஏன்னா என்னில் சரி பாதி ஆனவள், அதுதான் அதோடைய தாத்பரியமே.
ம்
அந்த அர்த்தநாரி கோலம் தான் வந்து அது ஜோதியா சிவசக்தி வடிவமாய் ஓம்காரமாகி ஜோதியாகி ஜோதி பிழம்பாகி. இன்னொன்று பாருங்க, இந்த கார்த்திகை தீபத்தை பற்றி நம்ம எல்லாம் பேசுகிறோம்ல, கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி பரணி தீபம் இருக்குது பாருங்க.
ம்
பரணி தீபம் காலையில் ஏற்றுறாங்களா, அது எவ்வளோ பெரிய விசேஷம் தெரியுமா?
ஆமா.
பரணி தீபத்துடைய ஒரு இம்பார்ட்டன்ஸையும் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து இந்த அண்ணாமலையாரோட ஒரு அற்புதங்கள் என்னென்னா, பதினெட்டு சித்தர்கள் போற்றி வாழ்ந்த திருத்தலம் அது. சித்தர்கள் ஒவ்வொருத்தரும் இப்போ சிந்துஜா சொன்ன மாதிரி திருமந்திரத்தில் எப்படி நம்முடைய திருமூலர் வந்து பாடினாரோ அந்த மாதிரி பதினெட்டு சித்தர்களும் வாசம் லிட்டரலாக அங்கே இருக்கிற ஒரு வாசம் செய்கிற ஒரு ஸ்தலம் தான் அண்ணாமலை. அதனால்தான் சிவமே மலையாக மலையே சிவமாக நாம் வழிபடும் அந்த அண்ணாமலையானை வந்து ஏன் ஸ்பார்க்குங்க, எவ்வளோ எவ்வளோ பேர் லைஃப்பில் அற்புதத்தை கண்ணுக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள் ரஜினிகாந்த். எவ்வளோ பெரிய ஒரு ஒரு சமாச்சார அற்புதங்களை உண்டாக்கியிருக்கார் அண்ணாமலையார். இல்லைன்னா இப்படி கூட்டம் வராதுங்க. இப்படி கூட்டம் ம மக்கள் தே கிரிவலம் இப்போ போகிறோமே, கிரிவலத்தில் வந்து எவ்வளோ சயின்ஸ் இருக்குன்றீங்க. கிரிவலத்தில் இவ்வளோ சமாச்சாரங்கள், இவ்வளோ ஒரு நேர்த்தியான ஒரு கடவுள் வந்து நமக்கு கொடுத்துருக்காரு. எவ்வளோ ஒரு கண்கூடாக பார்க்குறோம் பாருங்கள். நமக்கு வந்து ஒரு ஒரு நல்ல நாளில் ஒரு நல்ல சிந்தனைகளை நமக்கு விதையாக தூவி இறைவனை என்றைக்கும் நம்ம வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணீங்க மகர ஜோதி, எந்த ஒரு இதுலேயும் பார்க்க முடியாது. அப்பா ரெண்டு பசங்களுக்கும் இந்த மாதம் ஃபெஸ்டிவல், சிவனுக்கும் முருகனுக்கும் ஐயப்பனுக்கும். அப்படியே பாருங்கள், சிவன் ஃபாலோ பண்ணி முருகன், அப்படியே மகர ஜோதி ஐயப்பன் வருவார். ஸோ இது எல்லாமே மெயினாக வந்து தவக்கோலங்க. இதெல்லாம் வந்து சூடு. அந்த சூடு வந்து தணிக்கிறது என்ன தெரியுமா நமக்கு, நம்ம அது அது அதனால தான் வெந்நீரணிந்த வேதநாதனாக அண்ணாமலையார் வந்து அங்கே வந்து நம்ம காட்சி தரான்றது வந்து நம்ம ஒரு இன்றைக்கி இவ்வளோ அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் சரி, இவ்வளோ ஒரு மக்களும் வந்து போற்றி புகழறதுக்கு காரணம் என்னென்னா, திருவண்ணாமலை வந்து ஒரு சத்தியமான ஒரு என்ன சொல்கிறது, மக்களுக்கு வந்து ஒரு பெரும் பேரினை மட்டுமல்லாமல் ஒரு பெரும் அருளினை தரும் ஒரு சாகா வரம் பெற்ற திருத்தலம் அது.
யமவாதனை நீக்கி நமக்கு முக்தி தரும் தலம் அது.
அதனாலதான் வந்து திருவண்ணாமலையோட அந்த ஊர் அமைப்பே அப்படி இருக்குன்னு வந்து சிந்துஜா குறிப்பிட்டு சொன்னாங்களே, இதெல்லாம் இருக்கு நவத்வாரபுரின்னு சொல்ற அளவுக்கு அந்த ஊரினுடைய அமைப்பு அப்படி இருக்கு அப்படின்னு. மலையே வந்து சிவனாக வந்து நினைக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக இருக்கிறதுனால வந்து அந்த மலை ஏறி வந்த பிறகு கூட வந்து சிவன் சிவன் மேல போயிட்டு வந்தோம் அப்படிங்கிற ஒரு உணர்ச்சியில வந்து அதுக்கான வந்து ஒரு மன்னிப்பு தேடல்லாம் கூட நிறைய பேர் செய்வாங்கல்ல. இப்போ அந்த மாதிரி இந்த கார்த்திகை தீபத்துல திருவண்ணாமலைகளுடைய இப்போ திரு வீரமணி சொன்ன மாதிரி ஆஹ் இதனுடைய இந்த karthigai deepam ஏற்ற அந்த முறை அப்படின்னு இருக்குல்ல, அதுவுமே ஒரு ஸ்பெஷலா தான் சொல்லப்படுகிறது. அதுக்கு நிறைய விஷயங்கள் சொல்ல இருபத்தி ஏழு ஏற்றணும்னு விளக்குகள் சொல்லப்படுகிறது. அந்த தீபம் ஏற்றக்கூடிய நாட்களுக்கு ஒரு கணக்கு சொல்லப்படுகிறது. அந்த காலையில ஏற்றக்கூடிய வர்ண தீபத்திற்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. இதெல்லாம் எப்படி வகைப்படுத்தப்பட்டிருக்கு சிந்துஜா?
அதாவது சகோதரர் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கார்த்திகை தீபத்தினுடைய முக்கியத்துவமே இருளை அகற்றி ஞானம் பிறக்க வேண்டும் நம்முடைய வாழ்க்கையில அப்படிங்கிறது வெளிப்புறமாக விளக்கு ரூபமாக அகல் விளக்கு ரூபமா பார்க்கிறோம். இதுல டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப முக்கியமானது இந்த பீங்கான்ல விளக்கேத்துறது, இந்த வேக்ஸ்ல விளக்கு, மெழுகுல விளக்கேத்துறதுங்கிறது தாற்பயமே அல்ல. எப்படி பஞ்சபூதங்களையும் நாம் நம்மளுடைய வழிபாட்டிற்கு இணைத்துக் கொள்கிறோமோ அப்படி பஞ்சபூதங்கள் ஒன்றான மண் விளக்கு ஏற்றுவது தான் மிகவும் ஸ்லாகியமானது. அதனால இந்த பீங்கான்ல ஏத்துறது, விதவிதமா டிசைன் வரதெல்லாம் ஏத்துறது வந்து டெரகோட்டா எனிவேஸ் அது ஒரு மண்ணில் வர்றதுனால அந்த மண் அகல் கணக்குல வரும். இப்படி அகல் விளக்கு ஏற்றும் போது எப்பவுமே கிழக்கு நோக்கி ஏற்றுவது மரபு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்ல வேண்டாம். அதே மாதிரி துன்பங்கள் நீங்கி சகல ஐஸ்வர்யமும் விளங்க கிழக்கு திசையிலையும், கடன் தீர மேற்கு திசையிலையும், சுபகாரிய தடைகள் விலக வடக்கு திசையிலையும் தீபம் இப்படி விதவிதமாக ஏற்றுவார்கள் பக்தர்கள். இப்படி ஒரு ஒரு முகமாக ஏற்றி அவர்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவார்கள். இது மாத்திரமில்ல, கௌதம மகரிஷி கௌரி தேவிக்கு சொல்றார். யாரு? கௌரி தேவி பார்வதி இதெல்லாம் கேட்டு வந்துதான் திருவண்ணாமலையினுடைய பெருமையை கேள்விப்பட்டு இங்க வந்து உண்ணாமலை அம்மனாக தவம் செய்கிறார். அவளுக்கு அதை பத்தி தெரியாத போது கௌதம மகரிஷி கௌரி தேவிக்கு சொல்றார், அம்மா நீ எங்கெங்கயோ போயிருப்ப, ஆனா அண்ணாமலைக்கு போயிருக்கியா? அண்ணாமலை எப்பேற்பட்ட திருத்தலம் தெரியுமா? அண்ணாமலையில ஒரு மனிதன் காலடி எடுத்து வைத்தானே ஆனால் அவனுக்கு பவசாகரம் இடுப்பு அளவுக்கு தான், சம்சாரமே மறுபிறவியே இருக்காது அவனுக்கு. மறுபிறவி எனக்கு இனிமேல் இல்லைங்கிறவன் தான் திருவண்ணாமலைக்கு போகணும்னு ஆசைப்படுவான் அப்படியும் சொல்லலாம்.
ஓ,
போனா பிறவி கிடையாது ஒண்ணு, போறதுக்கே பிறவி இல்லாம இருந்தாதான் அவனுக்கு பிராப்தம் கிடைக்கும். அது முக்கியமான ஒன்று. இது ரெண்டுமே இன்டர்ட்வைண்ட் அப்படின்னு சொல்லலாம். இப்படி அடிமுடி காண முடியாத அந்த அக்னி தேவர் பூமியில அருணாத்ரி அப்படிங்கிற பெயரோட இருக்கார். இப்படி இது எப்படி வந்தது அப்படின்னா, ஒரு சமயம் பார்வதி தேவி சிவபெருமானுடைய திருநேத்திரங்களை விளையாட்டா மூடினா.
ம்
அந்த அரை வினாடி காலம் அப்படியே பிரளயம் வந்தது. திக்குக்கள் எட்டும் சிதறி தக்கத்தாம் தரிகிடதாம் தரிகிடதாம் தருகிட தாம் தருகிட திக்குக்கள் எட்டும் சிதறி சிதறி. பிறகு பார்வதி தேவி கம்பாநதி தீரத்துல காஞ்சி திவ்ய கஷேத்திரத்துல மகாலிங்கத்தை பிடிச்சு வைக்கிறா. அதனால்தான் ஏகாம்பரம்னு எல்லாம் பேர் வைப்பாங்க இல்லையா?
ம்
அது என்னன்னா ஏக ஆம்பரம், ஒரு மாமரம். எல்லா மரமும் பிரளயத்துல அழிஞ்சுது, ஆனா இந்த ஏகாம்பரம், இந்த ஒரு மாமரம் மட்டும் அழியவே இல்லை. அப்படி அந்த பிரளயத்துல இருந்த அந்த மாமரத்துக்கு அடியில ஏகாகிரமான நிஷ்டையில இருந்து காமாட்சிங்கிற பேரோட பக்தி பண்றா. அவதான் பரமேஸ்வருடைய ஆக்ஞையால கௌதம மகரிஷி சொல்ல சொல்ல அருணாச்சலத்தினுடைய பெருமையை கேட்கிறா. அவர் சொல்ற சொல்லும் போதே நூறு பிரம்மாக்கள் கூடினாலும் யாருடைய பெருமையை சொல்ல முடியாதோ, எந்த சிகரத்தை பார்த்த மாத்திரத்திலேயே நம்முடைய பண்ண எல்லா பாவமும் மறையுமோ, ஞான திருஷ்டியும் நமக்கு கை கொடுமோ, கிருபாநிதி இவரை போல கிடைக்குமோ இந்த தாரணி தன்னில், சபாபதிக்கு வேற தெய்வம் சமானமாகு மாதில்லை, சபாபதிக்கு வேற தெய்வம் சமானமாகுமா. காலாக்னி வடிவமான துர்காம்பாள் கொடுத்த அஞ்சு, ஹரி கொடுத்த அஞ்சு பாசங்கள், சதாசிவன் கொடுத்த அஞ்சு பானங்கள், பிரம்மா கொடுத்த நாலு எல்லாத்தையும் ஒரு கையில வைத்துக்கொண்டு பார்வதி தேவி பகவதி சங்கம் முழங்க மகிஷாசுரனை வதம் பண்றா. பின்புதான் இங்க திருவண்ணாமலைக்கு வரா பார்வதி தேவி. இங்க கௌரி மாதா சோணாச்சல சந்நிதியில கத்தியால பாறையை கீறா, அந்த இடத்திலேயே அமருகிறாள். அபீத குச்சாம்பிகை அப்படிங்கிற பெயர்ல உண்ணாமுலை அம்மன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? பக்தானுகிரகத்தின் பொருட்டு விளங்க அபீத குச்ச நாயகி சோனாத்ரீசர்களுடைய பிரீத்தியின் பொருட்டு விஸ்வகர்மா தான் இந்த அழகான ஊரை நிர்மாணம் பண்றார்.
ம்
நம்ம நினைக்கிறோம் நம்ம தான் பண்ணோம் அப்படின்னு. விஸ்வகர்மா இந்த ஊரை பண்றார். அருணை அப்படின்னு ஒரு மனோகரமான பட்டணம் செய்தாராம் திருவண்ணாமலை அப்படின்னு. எட்டு எப்படி இருக்கா அந்த ஊர் அப்போ? எட்டு வாயில்களோடையும் எட்டு சக்கர ரதங்களோடையும் எட்டு திக்பால சேவையோடும் அஷ்டாங்க பக்தியோடு ஆராதனம் செய்யக்கூடிய பக்தர்களோடையும் சங்கதுந்துபி பேரிகை மிருதங்கம் மத்தளம் வீண வேணு மத்தளம் முதலிய வாத்தியங்களோட எல்லா பக்கத்திலையும் பரிமள புஷ்ப விருஷ்டிகள் தேவலோகத்தினின்றும் புஷ்பிக்க இப்படி பெருமானார்தநாரீஸ்வரம் ஆராத யாமி சததம் அத்ரி பிருகுவசேஷ்டாதி முனி பிருங்க வந்திதம் மர்தநாரீஸ்வரம்
ம்
சிவபெருமான் என்றென்றைக்குமே அர்த்தநாரீஸ்வரர் தான் அப்படின்னா கூட இங்க அர்த்தநாரீஸ்வர கோலம் பூணுகிறார் இல்லையா? இங்க அர்த்தநாரீஸ்வரர் டான்ஸே ஆடுவார். இப்போ அர்த்தநாரீஸ்வரன் குதிச்சு குதிச்சு ஆடுவார் இந்த அண்ணாமலை தீபத்துக்கு முன்னாடி. இப்படி அற்புதமாக சிவபெருமானை பற்றின ஒரு பாடல் பெருமான் எப்படி அர்த்தநாரீஸ்வர கோலத்தோட இருக்காருன்னு சொல்லும். உம் பித்தம் தெளிய மருந்தொன்றிருக்குது பேரின்பம் அன்றுள்ளே, மற்ற மருந்துகள் மற்ற மருந்துகள் தின்றாலும் உள்ளுக்கு வல்ல வல்ல அடிமை பித்தம் தெளிய. அதுல சொல்றார், சிவனும் பார்வதியும் பாதி பாதி எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் இல்லையா? அதனால பார்வதி என்றொரு சீமாட்டி அதில் பாதியை தின்றதுண்டு. பார்வதி பாதி எடுத்துக்கொண்டாள் இல்லையா? பார்வதி என்றொரு சீமாட்டி அதில் பாதியை தின்றதுண்டு, இன்னும் பாதி இருக்கு இன்னும் பாதி இருக்கு, நீயும் பாய் பாரென்று உத்தாரம் தரும் தீரும் பித்தம் தெளிய. ஏற்கனவே சிவன் பார்வதிக்கு பாதி கொடுத்துட்டாராம். அதனால நம்மளும் போய் அந்த பெருமானை கெட்டியா பிடிச்சுப்போம் அப்படிங்கக்கூடியது. இப்படி அருணாச்சலத்தை வலம் செய்வது அப்படிங்கிறது பிறவி எனும் பெருங்கடலை நீந்துவதற்கு சமமானது அப்படிங்கிறது.
நிச்சயமா இப்போ இந்த ரெண்டாயிரத்தி எட்நூறு அடி மலை உச்சியில தீபம் ஏற்றத்துக்கான அந்த காடா துணிகளை வந்து அதை சரி செய்யக்கூடிய பணிகள், அங்க வந்து ஏற்றத்துக்கான அந்த எல்லா பணிகளும் இப்ப ஆயத்தமாகிட்டு இருக்கு. அந்த காட்சிகளையும் நம்ம வந்து நியூஸ் எயிட்டின் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இந்த திருவண்ணாமலை தீபத்தினுடைய அந்த அடுத்தடுத்த சிறப்புகள், இன்னும் நிறைய விஷயங்கள் அண்ணாமலையாரை பத்தி நம்ம பேச வேண்டியது இருக்கிறது. ஒரு